கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக 2 நாளாகமம் புத்தகம் 26வது அதிகாரம் வசனம் 5 வாசிக்கிறேன். ஜெபத்தோடு இதை கேட்போமாக. தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாய் இருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனது இணங்கியிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல ஒரு ஜீவ வார்த்தையை நான் வாசிக்க கேட்டோம். இங்கு உசியா ராஜாவை குறித்து இந்த வசனம் சொல்கிறது. உசியா ராஜா 16 வயதில் அவன் அரசாட்சி அந்த பதவி ஏற்று 52 வருஷங்கள் அவன் அரசாட்சி செய்தான். இது எப்படி பிரியமானவர்களே? இன்றைய ராஜாக்கள் 5 வருடங்களுக்கு பிற்பாடு தொடர்ந்து அரசாட்சி செய்ய முடியவில்லையே. இந்த உசியா ராஜா 52 வருஷம் தொடர்ந்து அவன் அரசாட்சி செய்தான். அவருடைய நாட்களிலே அவன் அரசாட்சி செய்த ராஜ்யத்திலே அவன் செய்த எல்லா காரியங்கள் தேவன் வாய்க்க செய்தார். மக்கள் என்ன நன்மை செய்ய வேண்டுமோ, எதை நினைத்தானோ எல்லாவற்றையும் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். எனவே 52 வருஷம் அவனால் அரசாட்சி செய்ய முடிந்தது. ரகசியம் என்ன பிரியமானவர்களே? இந்த ராஜாவுடைய மனது தேவனை தேட மனது இணங்கியிருந்தது. ஒரு 16 வயது வாலிபன் இன்றைக்கு எப்படி இருக்கிறான்? தேவனை தேடுகிறானா? 16 வயதில் அவனுக்கு ராஜ பதவி, மேன்மை, மரியாதை. அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்திலும் அவருடைய மனது தேவனை தேட இணங்கி இருந்தது என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, அன்பான தேவனுடைய ஜனமே, நமக்கு ஆண்டவர் தரக்கூடிய ஒரு படிப்பினை என்னவென்றால், நாம் இந்த உலகத்திலே நிலைத்திருக்க வேண்டுமென்றால், நம்முடைய குடும்பம் நிலைத்திருக்க வேண்டுமென்றால், நாம் செய்கிற வேலைகள், நம்முடைய காரியங்கள், நம்முடைய திட்டங்கள், நம்முடைய ஆலோசனைகள் அது வாய்க்க செய்ய வேண்டுமென்றால் நம்முடைய மனது ஆண்டவரை தேட இணங்கி இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இது எப்படிப்பட்ட காலகட்டம்? இது ஆண்டவரை தேடக்கூடிய ஒரு காலகட்டம். நம் ஆண்டவரை தேடாவிட்டால், அவரோடு இணைந்து வாழாவிட்டால் நாம் இந்த உலகத்திலே நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியாது பிரியமானவர்களே. எனவே அன்பான தேவனுடைய ஜனமே, உசியா ராஜா எப்படி அப்படி மனது ஆண்டவர் தேட இணங்கியிருந்ததோ அதே போல இந்த காலகட்டத்திலும் இது ஒரு பொல்லாத உலகம், ஒரு நம்பிக்கையற்ற உலகம், ஒரு பாதுகாப்பற்ற உலகம். எங்கே பார்த்தாலும் யுத்தங்கள், கலவரங்கள், கொடுமைகள், மனிதனுடைய அன்பு தணிந்து போகக்கூடிய காலகட்டத்தில் வாழக்கூடிய நானும் நீங்களும் நம் ஆண்டவரே தேடுவோம். நீ ஆண்டவரை தேடும் பொழுது அவருடைய வாழ்வு சுபிட்சமாக இருக்கும், நிலையாக இருக்கும். அந்த பாக்கியத்தை பெறும்படியாக கர்த்தரை தேடுங்கள், அவர் உங்களை பாதுகாப்பார். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த காலை நேரத்தில் இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் உம்மை தேட வேண்டும், உலகத்தை அல்ல உம்மையே தேட வேண்டும் ஆண்டவரே. உம்மை தேடுவதற்கு எங்கள் மனது இணங்கியிருக்க வேண்டும் தகப்பனே. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை விதமாய் ஆசீர்வதிங்க. அவருடைய வாழ்க்கை குறைவு இருக்குமானால், வியாதி இருக்குமானால், சோதனை இருக்குமானால் உம்மை தேடி அவருடைய மனது உம்மை தேடுவதற்கு இணங்கி ஆண்டவரே அவருடைய எல்லா காரியங்களை பொறுப்பேற்றுக் கொடுங்க சாமி. இந்த நாளை உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்துங்க, பாதுகாப்பு கொடுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.